திருவெண்ணெய்நல்லூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவெண்ணெய்நல்லூர் செப்டம்பர் 10 திருவெண்ணெய்நல்லூரில் தமிழ்நாடு அனைத்து கிராம நிர்வாக அலுவலர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் வேளாண் துறையை சார்ந்த டிஜிட்டல் கார்பே சர்வே பணியினை கிராம நிர்வாக அலுவலர்களை மட்டுமே வைத்து செய்ய வலியுறுத்தியும், தமிழக அரசின் போக்கினை கண்டித்தும் கைவிட வலியுறுத்தியும், பிற மாநிலங்களைப் போல பணியாளர்களை நியமிக்கவும் கிராம நிர்வாக அலுவலர்கள் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் கிராம நிர்வாக அலுவலர்கள் பார்த்திபன், கோவிந்தன், தேவநாதன், பாரதிராஜா, ஜெயபிரதாப், சிவராஜ், யுவராஜ் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
அசூரன்ஸ் கொடுத்தாங்க. டிசிஎஸ் பணிக்கு வந்து உங்களுக்கு நெட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு தன்னார்வலர் நியமிச்சுக்கலாம், அதுக்கு நாங்கள் வந்து பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சொல்லி கரெக்டாக ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. 2 1 9 மாதம் ஆயிடுச்சு. நாங்களும் திரும்ப என்ன பண்ணோம், அவங்களுக்காக வந்து இந்த கிராப் அதாவது வந்து காரிஃப் பருவத்தோட தொடக்கத்துல நம்ம சொல்லி சிஆர்ஐ பார்த்து திரும்ப ஒரு கோரிக்கை வச்சோம். எங்களுக்கு வந்து நீங்கள் டேப்லெட்டாக கொடுங்க, சாரி டேப்லெட்டாக கொடுங்க, ஏன்னா அதை யூஸ் பண்ணி தான் என்ன பண்ண முடியும். எல்லாரும் ஒரு சாதா 4G இப்போ நம்ம இருக்கிற ஃபோன் வந்து செட் ஆகாது. இப்போ எல்லா கிராம நிர்வாகங்களுக்கும் ஸோ அதை நாம கொடுத்திருந்த கோரிக்கையை அல்லது வந்து அவருக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற
ஆமா. தூக்குறான்டா பையன் எந்த பையன் தூக்குறான்? நல்லா பேசுனாங்க. அது நம்மளுக்கு இதுக்கு முன்னாடி இந்த கான்ஃபரன்ஸ்ல நம்மள்ட்ட எல்லாத்தையும் மீட்டிங் வச்சு நம்ம பேசினாங்க. சில
உரிமை மீட்பு போராட்டம்,
உரிமை மீட்பு போராட்டம், கிராம நிர்வாக போராட்டம்,
போராட்டம், கிராம நிர்வாக போராட்டம், போராடுவோம், போராடுவோம், வெற்றி பெறும் வரை வெற்றி பெறும் வரை இறுதி வெற்றி நன்றி தோழர்களே அனைவருக்கும்.
கிராம நிர்வாக போராட்டம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், போராடுவோம், போராடுவோம். நமதே.
வணக்கம். முடிச்சுக்கலாம்.